சொந்தக்காரங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிடிச்சாலும் பிடிச்சாலும் தாய் பிள்ளை தான் உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி உண்மையிலேயே நான் இப்போ உணர்ந்தேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்க இந்த டைமில் இவ்வளோ ரிலேஷன் தான் வந்து பார்த்தாங்கன்னே இல்லை, அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் கோயம்புத்தூர்ல இருந்தால் எல்லோரும் வந்திருப்பாங்களான்றது கொஞ்சம் டவுட்டு தான். பட் இங்கே சேலத்துக்கு வந்த உடனே எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளோஸ் ரிலேஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க ரிலேஷன்லேருந்து எல்லாருமே. அது முக்கியமாக எங்கள் மாமா பெரியம்மாலாம் சொல்லவே முடியாது. 4 நாள் 5 நாளுக்கு டைம் வந்து பார்த்து போயிட்டே இருப்பார். எங்கள் பக்கத்தில் இருக்க மாணிக்க மாமா, மாதத்தை, இவங்களாம் இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேனே தெரியாது. ஏன்னா காலையிலேயும் சாயங்காலம் வந்து அப்படி பார்ப்பாங்க. ரிலேஷன் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அது வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா உண்மையிலே ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. வந்து பேசிட்டு போகிறது, ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு போகிறது, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நீ இங்கேயே வந்துட்டியா, சரிம்மா இதை பண்ணு, நீ நல்லா பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. சொந்தக்காரங்களாம் சும்மா பொறாமப்படுவாங்க, இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்க அப்படின்லாம் நிறைய பேசியிருப்போம், நிறைய டைலாக்லாம் கேட்டிருப்போம். பட் இருந்தாலுமே ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது சொந்தக்காரங்க தான் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிறாங்க. ஸோ அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையில் என்ன சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த சொந்தக்காரங்க வந்து ஃபஸ்ட்டாக சொல்லுவேன் நான். எங்கள் அம்மா வந்து எல்லாருக்குமே அவ்வளோ பிடிக்கும். துளசி ரொம்ப நல்லவ, ரொம்ப கஷ்டப்பட்டா, பிள்ளைக்காகவே வாழ்ந்தா அப்படின்ற வார்த்தை தான் எல்லாரோட வாயிலேருந்து ஃபஸ்ட்டாக வருது. ஸோ அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. என்கிட்டயுமே நல்லா பேசிட்டு போகிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு 200 பேர்கிட்ட வந்திருப்பாங்க. இந்த ஒரு 2 மாதத்தில் 200 பேர்கிட்ட வந்திருப்பாங்க. எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். ஒரு சிலர் வந்து என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அது எனக்கு தெரியும், சொல்லியிருக்காங்க ரிலேஷன்லேயுமே. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி, எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுக்கு, வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு. அண்டு திரும்ப திரும்ப வந்துட்டு போகிறாங்க. ஸோ அதுலேயுமே எனக்கு ரொம்ப ரிலேஷன் எல்லாம் வந்துட்டு போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையுமே ராம மாணிக்கம் ஒய்ஃபோட வந்தது. அதுக்கப்புறம் சத்யா அவங்க அம்மாவோட ஒசூர்லேருந்து சேலம் வந்துட்டு போனான். எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. பட் அவங்க ஒசூர்லேருந்து இங்கே வந்துட்டு போனது அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து வந்துட்டு போகிறாங்க. ஆனால் அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்காக வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேரில் வர முடியாதவங்க ஃபோனில் பேசினாங்க, அதுலேயுமே அழுதுட்டு பேசினாங்க. நித்யா அவங்க வீட்டுக்காரர், அப்புறம் இன்னும் 2-3 பேரெல்லாம் அழுதுட்டு ஃபோன் பேசினாங்க. உங்கள் வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு thank you தான் சொல்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினாலுமே அது எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. நான் அழுறதை நீங்களாம் வந்து கஷ்டமாக நினைக்கிறீங்க. இப்போ கூட ஏதாவது 1-2 வீடியோ நான் அழுந்து போட்டிருந்தேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு எதுக்கு அழுகிற, ஏன் அழுகிற அப்படி தான் எல்லாமே கேட்குறாங்க. ஸோ என்னைய பிடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் அழுகிறது வந்து பிடிக்கல. ஸோ அதனால் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது, ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது. அப்புறம் ஒரு 2-3 பேர் எப்போ எந்த ஹெல்ப்னாலும் உடனே என்னை கூப்பிடுன்னு கண்டிப்பாக நான் வந்து செய்வேன், எப்போனாலும் என்னை தயங்காமல் கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் thank you சொல்லணும். அம்மா சரியாகி வருவாங்கன்னு நம்புகிறேன். எல்லாமே ஆண்டவன் கையில் தான்.